வணக்கம் பகவானே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுங்கள். அவர் அவளிடம், இந்த குண்டலங்களை குருவுக்காக யாசித்து பெற்றேன், அதை எனக்கு தர வேண்டும் என்றார். அவள் அவனுடைய நல்லெண்ணத்தால் மகிழ்ச்சியடைந்து, இவன் ஒரு பாத்திரம், மீற முடியாதவன் என்று நினைத்து, அந்த குண்டலங்களை கழற்றி அவனிடம் கொடுத்தாள். மேலும் அவனிடம், இந்த குண்டலங்களை நாகராஜனான தக்ஷகன் விரும்புகிறான். கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்றாள். அதற்கு அவன், அம்மா, மகிழ்ச்சியாக இருங்கள். நாகராஜனான தக்ஷகனால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்றான். இப்படிச் சொல்லிவிட்டு அந்த க்ஷத்ரியப் பெண்ணிடம் விடைபெற்று பௌஷ்யனிடம் வந்தான். அவனை பார்த்த பௌஷ்யன், பகவானே, நீண்ட நாட்களுக்குப் பிறகு ஒரு பாத்திரத்தை அடைந்தேன். நீங்களும் ஒரு நல்ல விருந்தாளி. எனவே சிராத்தம் செய்வோம். கொஞ்ச நேரம் பொறுங்கள் என்றான். அதற்கு உத்தரங்கன், நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு சீக்கிரம் உணவு பரிமாற வேண்டும் என்றான். அதற்கு அவன் சரி என்று சொல்லி தகுந்த உணவை பரிமாறினான். பிறகு உத்தரங்கன் அந்த உணவு குளிர்ச்சியாகவும் முடியுடனும் இருப்பதைப் பார்த்து, இது அசுத்தமானது என்று நினைத்து பௌஷ்யனிடம், எனக்கு அசுத்தமான உணவைக் கொடுத்ததால் நீ குருடனாவாய் என்றான். அதற்கு பௌஷ்யன், நீ குற்றமில்லாத உணவை குறை கூறியதால் உனக்கு குழந்தை இல்லை என்றான். பிறகு பௌஷ்யன் அந்த உணவின் அசுத்தத்தை உணர்ந்தான். பிறகு அந்த உணவை தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் பரிமாறினாள், அது முடியுடன் அசுத்தமாக இருந்தது என்று உத்தரங்கனிடம் சமாதானம் செய்தாள். பகவானே, அறியாமல் இந்த உணவு முடியுடன் குளிர்ச்சியாக பரிமாறப்பட்டது. என்னை மன்னியுங்கள். நான் குருடனாகி விடக்கூடாது என்றாள். அதற்கு உத்தரங்கன், நான் பொய் சொல்ல மாட்டேன். நீ குருடனாகி விரைவில் பார்வை பெறுவாய். நீங்கள் கொடுத்த சாபம் எனக்கு பலிக்காது என்றான். அதற்கு பௌஷ்யன், நான் சாபத்தை திரும்பப் பெற முடியாது. என் கோபம் இன்னும் தணியவில்லை. மேலும் இது உங்களுக்கு தெரியாதா? பிராமணனின் இதயம் வெண்ணெய் போன்றது, ஆனால் அவன் பேச்சில் கூர்மையான கத்தி இருக்கும். க்ஷத்ரியனுக்கு இது தலைகீழாக இருக்கும், அவன் இதயம் வெண்ணெய் அல்ல, ஆனால் கூர்மையான கத்தி போன்றது. எனவே நான் கூர்மையான இதயம் கொண்டிருப்பதால் அந்த சாபத்தை மாற்ற முடியாது. நீங்கள் போகலாம் என்றான். அதற்கு உத்தரங்கன், நீங்கள் உணவின் அசுத்தத்தை உணர்ந்து என்னை சமாதானப்படுத்தினீர்கள். மேலும் உங்களிடம் முன்பே சொன்னேன், நீ குற்றமில்லாத உணவை குறை கூறியதால் உனக்கு குழந்தை இல்லை. அசுத்தமான உணவில் என் சாபம் பலிக்காது என்றான். சரி, நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு உத்தரங்கன் அந்த குண்டலங்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான்.
வழியில் நிர்வாணமாக ஒரு துறவி வந்து போவதை பார்த்தான். பிறகு உத்தரங்கன் அந்த குண்டலங்களை தரையில் வைத்துவிட்டு தண்ணீர் எடுக்க சென்றான். அந்த நேரத்தில் அந்த துறவி வேகமாக வந்து அந்த குண்டலங்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். உத்தரங்கன் அவனை துரத்திப் பிடித்தான். அவன் தன் உருவத்தை மாற்றி தக்ஷகனாக மாறி திடீரென்று பூமியில் ஒரு பெரிய துளை செய்து உள்ளே நுழைந்தான். உள்ளே நுழைந்து நாகலோகத்தில் தன் வீட்டிற்கு சென்றான். உத்தரங்கன் அந்த துளை வழியாக உள்ளே நுழைந்தான். உள்ளே நுழைந்து நாகர்களை இந்த ஸ்லோகங்களால் துதித்தான். ஐராவத ராஜாவான பாம்புகள் சபையில் அழகாக இருக்கிறார்கள். மின்னலுடன் காற்றால் தூண்டப்பட்ட மேகங்கள் போல மழையை பொழிகிறார்கள். அழகான மற்றும் அசிங்கமான மற்றும் கல்பஷ குண்டலங்கள் அணிந்தவர்கள். சூரியனைப் போல ஐராவதனால் உருவாக்கப்பட்டவர்கள் சொர்க்கத்தில் பிரகாசிக்கிறார்கள். கங்கையின் வடக்கு கரையில் பல நாக பாதைகள் உள்ளன. ஐராவதம் இல்லாமல் சூரியனின் கதிர்களின் சேனையில் யார் நடக்க விரும்புவார்கள்? எண்பது நூறுகளும் எட்டு ஆயிரங்களும் இருபது பாம்புகளும் திருதராஷ்டிரன் அசையும்போது செல்கின்றன. யார் அவனை நெருங்குகிறார்களோ யார் தூரமாக இருக்கிறார்களோ. நான் ஐராவதனின் மூத்த சகோதரர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறேன். யாருடைய வாசம் குருக்ஷேத்திரத்திலும் காண்டவத்திலும் எப்போதும் இருந்தது. குண்டலங்களுக்காக தக்ஷகனை துதிக்கிறேன். தக்ஷகனும் அஸ்வசேனனும் எப்போதும் நண்பர்கள். குருக்ஷேத்திரத்தில் இக்ஷுமதி நதிக்கரையில் வசிக்கிறார்கள். தக்ஷகனின் இளைய சகோதரன் ஸ்ருதசேனன் என்று அழைக்கப்படுகிறான். அவன் பெரிய பலத்துடன் நாகர்களின் தலைமையை விரும்புகிறான். நான் எப்போதும் அந்த மகாத்மாவுக்கு வணக்கம் செலுத்துகிறேன். இப்படி நாகர்களை துதித்தும் அந்த குண்டலங்களை பெற முடியவில்லை. அப்போது இரண்டு பெண்கள் தறியில் துணியை நெய்வதை பார்த்தான். அந்த தறியில் கருப்பு மற்றும் வெள்ளை நூல்கள் இருந்தன. ஆறு குமாரர்களால் சுழற்றப்படும் ஒரு சக்கரத்தையும் பார்த்தான். ஒரு அழகான மனிதனையும் பார்த்தான். அவன் அவர்கள் அனைவரையும் இந்த மந்திர ஸ்லோகங்களால் துதித்தான். இங்கே மூன்று நூறுகள் உள்ளன. அறுபது எப்போதும் இந்த நிலையான சக்கரத்தில் சுழல்கின்றன. இருபத்தி நான்கு பருவங்கள் கொண்ட சக்கரம் ஆறு குமாரர்கள் சுழற்றுகிறார்கள். இந்த தறி உலக உருவம் கொண்டது. இரண்டு பெண்கள் நூல்களை நெய்கிறார்கள். கருப்பு மற்றும் வெள்ளை நூல்களை சுழற்றுகிறார்கள். உயிரினங்களையும் உலகங்களையும் தொடர்ந்து உருவாக்குகிறார்கள். வஜ்ரத்தை வைத்திருப்பவன் உலகத்தை காப்பவன் விருத்திரனை கொன்றவன் நமுச்சியை கொன்றவன். கருப்பு ஆடை அணிந்த மகாத்மா உலகில் உண்மை மற்றும் பொய்யை வேறுபடுத்துகிறான். குதிரையே கருவாகக் கொண்டவன் நீரின் பழமையானவன் வைஸ்வானரனை வாகனமாக ஏற்றவன். எப்போதும் இந்த உலகத்தின் கடவுளுக்கு வணக்கம். மூன்று உலகங்களின் தலைவனான புரந்தரனுக்கு வணக்கம்.
பிறகு அந்த மனிதன் அவனிடம், உன் துதியால் நான் மகிழ்ச்சியடைகிறேன். உனக்கு என்ன வேண்டும்? என்றான். அதற்கு அவன், நாகர்கள் எனக்கு வசப்பட வேண்டும் என்றான். அந்த மனிதன் அவனிடம், இந்த குதிரையை ஆசனவாயில் ஊது என்றான். அவன் அந்த குதிரையை ஆசனவாயில் ஊதினான். பிறகு குதிரையிலிருந்து புகை மற்றும் தீப்பொறிகள் வெளிவந்தன. அதனால் நாகலோகம் புகைந்தது. பிறகு தக்ஷகன் பயந்து அந்த குண்டலங்களை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து உத்தரங்கனிடம், இந்த குண்டலங்களை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றான். உத்தரங்கன் அவற்றை பெற்றுக்கொண்டான்.